கல்லூரி மாணவர்கள் சிலரிடம் நாளுக்கு நாள் அதிகரிக்கும் வன்முறை குணம் பலரையும் அதிர்ச்சி அடைய வைத்திருக்கிறது. உச்சகட்டமாக துடிக்க துடிக்க தன்னை காதலிக்க மறுத்த பெண்ணின் முகத்தில் ஆசிட் வீசியுள்ளார் கல்லூரி மாணவர் ஒருவர். இதேபோல் சக மாணவியை கிண்டல் செய்ததை தட்டி கேட்ட மாணவரை இன்னொரு மாணவர் கத்தியால் குத்தியுள்ளார். இந்த இரண்டு சம்பவங்களும் பலரையும் வேதனையடைய வைத்திருக்கிறது. எங்கு நிகழ்ந்தது இந்த சம்பவங்கள், விரிவான விவரங்கள் என்ன பார்க்கலாம்.
அமைதி தழுவும் அழகு முகத்தோடு புகைப்படத்தில் காட்சியளிக்கும் இந்த பெண்தான் காண்போரின் இதயமே அதிர்ச்சியில் உறைந்து போகும் விதத்தில் இவ்வாறு சிதைக்கப்பட்டிருக்கிறார். யார் இந்த பெண்? சூறாவளியில் சிக்கிய மலரைப் போல இந்த பெண்ணை சிதைத்தது யார்? ஆந்திர மாநிலம் வாரங்கலில் அமைந்திருக்கிறது வாக்தேவி கல்லூரி. இங்கே அதே பகுதியைச் சேர்ந்த ரவளி என்ற இளம்பெண் இறுதியாண்டு படித்து வந்தார். அதே கல்லூரியில் படித்து வந்தவர் அவினாஷ். இவர் ரவளியை ஒருதலையாக காதலித்து வந்துள்ளார். அவ்வப்போது ரவளியை தொடர்பு கொண்டு தனது காதலையும் தெரியப்படுத்தியிருக்கிறார். ஆனால் படித்து முடித்து சமுதாயத்தில் உயர்ந்த நிலைக்கு வருவதே தனது நோக்கம் என்று கூறிய ரவளி காதலை ஏற்க மறுத்துள்ளார். ஆனாலும் அவினாஷ் விடாமல் தொல்லை கொடுத்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில்தான் அந்த கொடூரமான செயலை செய்ய துணிந்திருக்கிறார் அவினாஷ். மாணவி ரவளி வழக்கம் போல் கல்லூரிக்கு வந்து கொண்டிருந்தார். அப்போதுதான் கல்லூரி அருகில் ரவளியை வழிமறித்த அவினாஷ் மீண்டும் தனது காதலை தெரியப்படுத்தியிருக்கிறார். ஆனால் வழக்கம் போல் ரவளி காதலுக்கு மறுப்பு தெரிவித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த அவினாஷ் கையில் வைத்திருந்த ஆசிட்டை ரவளியின் முகத்தில் வீசியடித்தார். முகம் சிதைந்த ரவளி எரிச்சல் தாங்காமல் அலறி துடித்தார். இதையடுத்து தப்பியோட முயன்ற அவினாஷை சக மாணவர்களை பிடித்து காவல்துறையிடம் ஒப்படைத்தனர். ஆசிட் வீச்சில் படுகாயமடைந்த ரவளியையும் தனியார் மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கே அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதேபோன்றுதான் கல்லூரி மாணவி ஒருவருக்கு மற்றுமொரு மாணவர் ஒருவர் தொல்லை கொடுத்ததும் அதனால் ஏற்பட்ட விபரீதங்களும் பலரையும் அதிர்ச்சியில் உறைய வைத்திருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே பார்வதிபுரம் பகுதியில் தனியார் கலைக்கல்லூரி செயல்பட்டு வருகிறது. இந்த கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு படிக்கும் மாணவி ஒருவர் வழக்கம் போல் கல்லூரிக்கு வந்துள்ளார். அப்போது கருங்கல் பகுதியைச் சேர்ந்த சட்டக்கல்லூரி மாணவர் ஒருவர் அந்த மாணவிக்கு தொல்லை கொடுத்துள்ளார். இதனை சக மாணவரான சதீஷ் தட்டி கேட்டுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த அந்த சட்டக்கல்லூரி மாணவர் அருகில் இருந்த ஒர்க் ஷாப்பில் இருந்து ஸ்க்ரூ டிரைவரை எடுத்து வந்து சதீஷின் கழுத்தில் சரமாரியாக குத்திவிட்டு தப்பினார். இதில் படுகாயமடைந்த சதீஷை சக மாணவர்கள் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்திருக்கும் காவல்துறையினர் தப்பியோடிய சட்டக்கல்லூரி மாணவரை தேடி வருகின்றனர். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு நிலவியது. செய்திப்பிரிவு, நியூஸ் செவன் தமிழ்.